ஈரோடு மாவட்டத்தில் உள்ள வட்டாட்சியர்களை கண்டித்து வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டங்களில் ஈடுபட போவதாக மாநில தலைவர் எச்சரிக்கை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர்கள் சங்கத்தின் சார்பில் கிராம உதவியாளர்களை இரவு காவல் பணி, ரெக்கார்ட் ரூம் பணி, மக்களுடன் முதல்வர் மனுக்கள் கணினி பதிவு செய்தல், ஆர் எஸ் ஆர் கணினியில் சரிபார்ப்பு போன்ற பணிகளுக்கு கிராம உதவியாளர்களை கட்டாயப்படுத்தி பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. அவ்வாறு பணி செய்யாத கிராம உதவியாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு கிராம உதவியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டம் குறித்த அச்சங்கத்தின் மாநில தலைவர் தெரிவிக்கையில், கிராம உதவியாளர்களை கிராமத்தில் மட்டுமே பணிபுரிய வட்டாட்சியர்கள் அனுமதிக்க வேண்டும். அதை விடுத்து நவீன கொத்தடிமைகள் போல் அலுவலக பணிகளை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது. இன்று வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி உள்ளோம். தொடர்ந்து கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் என தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடத்த உள்ளோம். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் தொடர் போராட்டங்கள் நடத்தப் போவதாக எச்சரிக்கை விடுத்தார்.
இல்லை. அரசு ஊழியர் வர்க்கம் உண்டு. அரசு ஊழியர் வர்க்கம் உண்டு. எனவேதான் கேட்கின்றோம், எனவேதான் கேட்கின்றோம். வட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே, வட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே, வட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே, வட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே நிறுத்திட வேண்டும், நிறுத்திட வேண்டும், நிறுத்திட வேண்டும், நிறுத்திட வேண்டும். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அனைத்து வட்டாட்சியர் அனைவரையும் அனைத்து வட்டாட்சியர் அனைவரையும் கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம்.